கன்னி ராசிக்கார அன்பர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசா ஆசைப்பட மாட்டீங்க. உங்களை பத்தி சொல்ற முக்கியமான ஒரு விஷயமே இதுதாங்க. இவருடைய மனசுல நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கும். கஷ்டங்கள், துன்பங்கள், ஆஹ் கோபங்கள் எல்லாத்தையுமே இவங்க பார்த்திருப்பாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்து மேலையுமே பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கே தெரியும், கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவா நல்லாவே தெரியும், தான் வாழ்க்கையில தான் என்ன ஆசைப்பட்டாலும் தனக்கு கிடைக்காது, எல்லாமே கனவுல மட்டுமே தான் நடக்கும், நிஜத்துல எனக்குன்னு எதுவுமே நடக்காது அப்படின்னு இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணமே இருக்குதுங்க. இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில எதை மேலேயுமே ஆசைப்பட மாட்டாங்க. இதற்கு முன்பு எல்லாம் நிறைய விஷயங்கள் மேல ஆசைப்பட்டாங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய மனநிலையில தன்னுடைய வாழ்க்கையில எதுவும் நல்லது நடக்காதுன்றத மனசுல நினைச்சுக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கையில ஆசைன்ற ஒரு விஷயத்த இல்லாமலே பண்ணிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன ஆசைகளும் நிறைவேறும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கும். மற்றொரு விஷயத்துல கன்னிராசினுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க அதிகரிக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு யாரும் உறுதுணையாக இருப்பது கிடையாது. என்னதான் இவர்கள் நல்லது நினைச்சு ஒரு சில விஷயங்களை செய்யணும்னு நினைச்சு நல்லதுக்காகவாச்சு இதை செய்யணும்ன்றதுக்காக செஞ்சாலும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை நல்லவர்களாக யார் முன்னாடியும் காமிக்க விட மாட்டாங்க. இவர்கள் எப்போதுமே தப்பானவங்க, கெட்டவங்கன்ற மனசையே மற்றவருடைய மனசுல விதைக்கிறாங்க. இந்த கன்னிராசினுடைய மனசுல என்னதான் இப்படி கஷ்டங்களை பார்த்திருந்தாலும் கண்டிப்பா என்னை எல்லாரும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு மனசுல நம்பிக்கைன்றது இருந்துச்சு. ஆனா நாளுக்கு நாள் அது போ போனதை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைன்றது முதுவழுமாக உடைஞ்சு போச்சுன்னு தாங்க சொல்லணும். இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரிதான் எல்லாரும் கேட்பாங்க. அப்படிதாங்க நடக்குது. அது மட்டும் இல்ல, கன்னிராசினுடைய மனசுல இது நாள் வரைக்குமே பாசத்துக்காக இவங்க ஏங்கக்கூடிய ஒரு நபராக தாங்க இருக்காங்க. நிறைய நபர்கள் இவர்களை எப்படி சொல்றதுன்னா வேண்டா வெறுப்பா பேசுறது, முக்கியமா சில நபர்கள் முன்னாடி அசிங்கப்படுத்துறதுன்னு பண்ணதான் செய்றாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவருடைய மனசுல கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, குடும்பத்தார்கள் என் மேல அன்பு காமிப்பாங்க, பாசம் காமிப்பாங்கன்ற ஒரு ஏக்கத்திலேயே தான் வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும், மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்ல அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாங்க இதை. அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே நீங்க வேலைக்காக, அதுவும் ஒரு நல்ல வேலைக்காக, ஒரு அரசாங்க உத்தியோகம் இல்ல நல்ல சம்பளத்துல இருக்கக்கூடிய ஒரு வேலை, அல்லது நீங்க ரொம்ப நாட்கள் ஆசைப்பட்டிருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகள்ல கிடைக்கக்கூடிய வேலைகள், அல்லது உங்களுடைய மனசுல இந்த ஒரு வேலைக்கு தாண்டா போதும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போகணும் அப்படின்ற நினைக்கக்கூடிய அந்த ஒரு வேலைக்கு நீங்க பல நாட்கள் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி போய்கிட்டு இருந்தீங்க. ஆனா உங்களை அந்த இடத்துல தடுப்பதற்கும் தடுத்து நிப்பாட்டி உங்களை முன்னேற விடாம செய்வதற்கும் சில நபர்கள் அங்க காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்ப வரைக்குமே நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியவும் போக முடியாம தப்பிக்கவும் முடியாம சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. இது நாள் வரைக்கும் என்னடா இது இப்படி வந்து கஷ்டத்துல சிக்கிக்கிட்டமேன்னு நீங்க வருந்தாத நாட்கள் கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய மனசுல அந்த கவலைகள் இருந்துச்சு. இப்படிப்பட்ட கவலைகள் இருந்து நீங்க வெளிவர முடியும். அதாவது நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் என்பது உண்டாகும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசினுடைய மனசுல நிறைய கேள்விகளும் குழப்பங்களும் இருக்குது. அதுல முக்கியமானது, சாமி நான் எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கிறேன், ஆனா யாரோ எனக்கு கெட்டது நினைச்சுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு ஒரு செய்தி வெளியே வந்துருச்சு அப்படின்ற போது எல்லோரும் இருக்காங்க, ஆனா அதை யாரோ தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தடுக்கிறாங்க. அது யாரு என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா யாரோ செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெளிவா தெரியுதுன்னு இவருடைய மனசு இவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நம்புனாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு நபரைய நீங்க இனி கண்டுபிடிப்பீங்க. அதுவும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில நெருங்கிய நபராக இருப்பாங்க. நாள் முழுக்க அவங்க கூட பேசக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபரா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செஞ்சாங்கன்னு நீங்களே கேட்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க அவங்கள நம்புனீங்க. ஆனா அந்த ஒரு நபர் அவர்களுடைய சுயநலத்துக்காக அவர்களுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கக்கூடிய நிலைமைன்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படும். கன்னிராசினுடைய மனசுல ஒரு கேள்வி எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அது என்னன்னா, எனக்கு சாமி என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நினைச்ச மாதிரி எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையும், என் குடும்பத்துல மகிழ்ச்சிகள் என்பது எப்போ உண்டாகும், என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைங்கிறது எனக்கு எப்ப கிடைக்கும், என்னுடைய வீட்டுல எப்போதான் கடன் பிரச்சனை இல்லாம முழுவதுமாக தீர்ந்து நல்லது நடக்கும், எனக்கு அன்பு செலுத்த எனக்குன்னு உறவுன்னு சொல்லிக்க எப்பவும் என்னுடைய வாழ்க்கையில உறவுகள் கிடைப்பாங்கன்றது இவருடைய மனசுல இருக்கக்கூடிய பெரிய கேள்வின்னு கூட வச்சுக்கலாங்க. நாளுக்கு நாள் அந்த கேள்வியை தன்னிடமும் மற்ற நபர்களிடமும் கேட்காத கேட்காத நாட்களே கிடையாதுன்னு தான் வச்சுக்கணும். ஏன்னா அப்படி இவருடைய மனசுல இந்த ஒரு கேள்விகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தர்ட்டையுமே கேட்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையுமே இதே கேள்விகளை கேட்டாலும் யாரும் இதற்கான சரியான பதிலை கூறுவது கிடையாதுங்க. இன்றைய நாள் வரைக்கும் இவர்கள் தேடி அலையிறாங்க, என்னடா இது எப்படா மாறும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் கிடைக்காத போது இனி வரக்கூடிய காலங்கள் அது நடக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நாட்கள் கண்ட ஒரு விஷயம்னா ஒரு சொந்தமா வீடு கட்டி உங்களுடைய குடும்பத்தார்களோட சேர்ந்து கூட்டு குடும்பமா இருக்குன்றது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடியதும் ரொம்ப ஆசைப்படக்கூடியதும் வச்சுக்கோங்க. என்னதான் இவர்கள் கூட்டு குடும்பமா சேர்ந்து வாழும் நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த கூட்டு குடும்பம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றது தேவையும் படலை, வேணும்னு நினைக்கவும் இல்லை. ஆனா இவருடைய மனசுக்கு ஆசை இருக்குதுன்றதுக்காக யாரும் இவர்களுக்கு சம்மதமும் தெரிவிக்கலைன்றதாக யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆசைப்பட்டது போல் கூட்டு குடும்பமா சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க குடும்பத்தார்கள்ட்ட பல விஷயங்களை பேசி சம்மதிக்க வச்சீங்க, சமைப்பதற்காக முன் வச்சு அவங்ககிட்ட பேசுனீங்க. ஆனா அவர்கள் சில தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் பேசி உங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும். நீங்க கண்ட துன்பங்களும் சரி துயரங்களும் சரி காணாமல் போக போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. இனி உண்மையை சொல்ல போனா இந்த கன்னிராசனுடைய வாழ்க்கையில தொல்லையாக பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் சந்தோஷத்தால் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இனி நீங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, யார்கிட்ட உதவின்னு கேட்டாலும் சரிங்க, அன்பையும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் உடனே செஞ்சு கொடுப்பாங்க. இதற்கு முன்பு எல்லாம் எவ்வளவோ நாட்கள் ஆசைப்பட்டிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். எனக்குன்னு அன்பு செலுத்த யாருமே இல்லையே சாமி, ஒரு அனாதையா நான் தான் நான் இருக்கேன், இப்ப வரைக்கும் நடுத்தெருல நான் நின்றுகிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி என் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்கல, எல்லாமே போச்சு. வாழ்க்கையில இன்பம் துன்பம் என எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சு. நான் எதை நினைச்சும் பெருசா வருத்தப்படல. ஆனா எனக்குன்னு ஒருத்தங்க இல்லையே, என்னை தூக்கி விடுறதுக்குன்னு ஒருத்தங்க இல்லையே, உனக்காக நான் இருக்கேன்னு சொல்ல ஒருத்தங்க இல்லையேன்னு எவ்வளவோ நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் என்பது முழுவதுமான தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிச்சயமா சொல்ல முடியுங்க, எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய மனசுல பலவிதமான வெறுப்புகளும் கோபங்களும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு உண்மையான மாற்றத்தை நீங்க சந்திக்க முடியும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய நேரங்கள்ல நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரமாகவே இது அமைய போகுது. கண்டிப்பா நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமைய போகுது. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி நடப்பாங்க. இது நாள் வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொலைந்ததெல்லாம் மீண்டு மறுபடியும் முன்னேற்றத்திற்கான வாழ்க்கையாக அமைய போகுது. இவர்கள் கண்ட கனவு நினைவேகுமா நிறைவேறுமா அப்படின்னு பயந்துகிட்டு இருப்பீங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட கனவு நிறைவேறுவதோடு உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாமே இனி சரியானதாக மாறும்.